குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் அஷ்டலக்ஷ்மியோட அருள் நிறைந்திருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒவ்வொரு வீடுகள்லையும் சனிக்கிழமை தோறும் கோமியம் போட்டு வீட்டை தொடச்சி விடுங்க. இது ஒரு புதிய தகவல், செஞ்சு பாருங்க. சனிக்கிழமையில பண்ணணும், அது மேலும் மேலும் பல சிறப்புகளை உங்களுக்கு கொடுக்கும். சனிக்கிழமை தோறும் கோமியம், பசுமாட்டோட கோமியம் வாங்கிட்டு வந்து மாடு இருக்கிற இடங்களுக்கு போய் வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து அதை வச்சு வீடு தொடச்சி விடுங்க. அந்த வீடு துடைக்கிற தண்ணியில அந்த கோமியத்தை ஊற்றி வீடு முழுக்க தொடச்சி விடுங்க. பிறகு வீட்டோட ஈசானிய மூலையில, வடகிழக்கு மூலையில, வீட்டுக்கு வெளியிலையும் சரி வீட்டுக்கு உள்ளேயும், குறிப்பா ஒவ்வொரு ரூமுக்குமே கூட நீங்க இதை பண்ணலாம். பூஜை ரூம் முக்கியமா பண்ணணும். ஈசானிய மூலையில, அதாவது வடகிழக்கு மூலையில ஒரு சொம்பு தண்ணி வைங்க. அந்த தண்ணியில ஒரு பூ, மஞ்சள் நிற பூ போட்டு வைங்க. போட்டு வச்சுட்டு ஒரு தீபம், அந்த ஈசானியத்துல ஒரு தண்ணி வச்சு ஒரு தீபம் ஏற்றி வைங்க. இது வந்து மகாலட்சுமி, அஷ்டலக்ஷ்மிய, எட்டு லக்ஷ்மிகளோட அருளையும் உங்க வீட்டுக்கு ஆஹ் கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடியதா இருக்கும். இதை நிச்சயமா செய்யுங்க, எல்லாருமே செய்யுங்க. ஒரு டெய்லி அந்த தண்ணியை மாத்திருங்க. அந்த தண்ணியை எடுத்து கீழே ஊத்தாதீங்க, செடிகளுக்கு ஊத்துங்க. குறிப்பா தொட்டார் செடி தண்ணி செடி வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு தண்ணி, அந்த தண்ணி ஊத்திட்டு வந்தீங்க அப்படின்னா பணவரவு அதிகமாகும், நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். தொடர்ந்து பண்ணுங்க, சனிக்கிழமை தோறும் பண்ணுங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.